Cine Star நேயர்களுக்கு வணக்கம். மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்து வரும் நடிகர் சூரியின் சொத்து மதிப்பு அதோட வந்து பெரிய ஒரு சிக்கலை சமாளித்து இருக்கிறார் சூரி. டாப் ஹீரோக்களை செய்யாத ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக என்ட்ரி கொடுத்து இன்று கதாநாயகனாக ஜொலித்து கொண்டிருப்பவர் நடிகர் சூரி. பரோட்டா சூரி என ரசிகர்களால் அழைக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று ஹீரோ சூரி என அழைக்கப்படுகிறார். வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்து விடுதலை நடிகர் சூரியை கதையின் நாயகனாக மாற்றியது. அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் வெளிவந்த கருடன் திரைப்படம் சூரியை கதாநாயகனாகவே மாற்றிவிட்டது. திரையரங்குகளில் இவரது இந்த கருடன் திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. வெறித்தனமான நடிப்பில் நம் அனைவரையும் அசர வைத்து விட்டார். அடுத்ததாக விடுதலை இரண்டாம் பாகம், கொட்டுக்காளி, ஏழு கடல் ஏழுமலை ஆகிய படங்கள் வெளிவரவுள்ளன. தமிழ் சினிமாவில் தற்போது ஹீரோவாக தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள நடிகர் சூரியன் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நடிகர் சூரியன் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ஐம்பது கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. ஆக அவ்வளவு கோடியா என்ற அளவுக்கு இவர் ஒரு படத்தில் நடித்து ரூபாய் இரண்டு கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம். மேலும் சூரிக்கு மதுரையில் சொந்தமான ஹோட்டல் ஒன்று இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா கருடன் படம் கடந்த வாரம் ரிலீஸ் ஆன நிலையில நல்ல வசூலை குவித்து வருகிறது. முதல் வார இறுதியில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலித்து படத்திற்கு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து வருகிறது. இந்த படம் ரிலீஸ் நேரத்தில் ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கிறது. அதை சூரிதான் சமாளித்திருக்கிறார். அது என்ன என பார்ப்போம். படத்துக்காக வாங்கிய ஏழு கோடி ரூபாய் கடன் காரணமாக கடைசி நேரத்தில் சிக்கல் வந்திருக்கிறதா. மதுரை அன்பு என்பவரிடம் வாங்கிய இருபது கோடி கடனை செட்டில் செய்ய முடியாமல் தயாரிப்பாளர் தவித்திருக்கிறார். அதனால் சூரியே அந்த பணத்திற்கு கையெழுத்து போட்டு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதனால் படம் சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆகி இருக்கிறது தான் அந்த ஒரு பெரிய சிக்கல் என கூறப்படுகிறது. சூரி கருடன் படத்தின் ரிலீஸின் போது ரூபாய் ஏழு கோடியை இழந்துள்ளதுதான் ஹாட்டான டாப்பிக்காக இருக்குது. ஆமாங்க, கருடன் ரிலீஸ் ஆக வேண்டுமென்றால் ரூபாய் ஏழு கோடி செட்டில் செய்ய வேண்டும் என கூற சூரி உடனே நான் பொறுப்பேற்கிறேன் என அந்த ஏழு கோடி ரூபாயை கொடுக்க முன் வந்துள்ளார். இதை அறிந்து பலரும் ஹீரோ ஆனதுமே இதையெல்லாம் செய்ய வேண்டுமோ என்று சொல்லி செல்கின்றனர். இதுதான் தற்போது ஹாட்டான டாப்பிக்காக இருக்குது. இதை பற்றி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye bye.